அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி திதி வருதுங்க. பெரும்பாலும் பௌர்ணமி திதி அப்படின்னு வந்தாலே நாம் விரத வழிபாடுகளை மேற்கொள்வோம். ஏன்னா பௌர்ணமி விரதத்திற்கு அப்படின்னு தனி மகத்துவமும் சிறப்புகளும் இருக்கிறது. பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் வளமையும் செம்மையும் பிரகாசமும் நிறைந்த ஒரு வாழ்க்கை அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். பலரும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி அன்று பார்க்கும் பொழுது சிவபெருமான் வழிபாடு மேற்கொள்வாங்க, கிரிவலம் மேற்கொள்வாங்க, சத்யநாராயண பூஜை செய்வாங்க, சந்திரகுப்தர் சாரி சித்திரகுப்தரினுடைய வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி ச சந்திர பகவான் தரிசனம் மேற்கொள்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா சந்திர இந்த வந்து பௌர்ணமி தினத்தன்று வந்து நாம் மேற்கொள்வது வழக்கம். அதே மாதிரி சந்திர தரிசனம் வந்து நாம் பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்ளும் போது நமக்கு அதீத பலன்கள் சந்திர பகவானால் கிடைக்கப்பெறும். சந்திர பகவானுடைய முழு அருள் நமக்கு கிடைத்து வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு பல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆன்மீக ரீதியாக பார்க்கப்படுது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமி திதி அன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே பார்த்தோம் அப்படின்னா கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதங்களில் வெவ்வேறு வகையில் பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா நன்மையை ஏற்படுத்தலாம், ஒரு சிலருக்கு தீமையை ஏற்படுத்தலாம், ஒரு சிலருக்கு கலவையான நிலைகளை ஏற்படுத்தலாம். துரதிருஷ்டம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், ராஜயோகம் இருக்கும். இந்த மாதிரி பல வகையான நன்மைகளும் கெடுபலன்களும் கிடைக்க பெறுவாங்க. அந்த வகையில் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி அன்று கிடைக்கக்கூடிய மாற்றம் என் என்ன மாதிரியான பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ பஸ் கப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி அன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் தங்களுடைய வாழ்க்கையில அது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. திடீர் ராஜயோகம் உருவாவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதிர்ஷ்டத்தின் வாயிலாக நிறைய நற்பலன்களை நீங்க அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிகப்படியான ஆலய தரிசனங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் தங்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி திதியில நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய வகையில இருக்கிறது. அதே மாதிரி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய, அதாவது மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி நிகழக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான கெடுபலன்கள் அடுத்து வரக்கூடிய அந்த கிரகத்தில் வந்து இருக்குது அப்படின்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி பார்க்கும் பொழுது குரு பகவானுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து சில பிரச்சனைகளை வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பெரிய அளவில் பாதிப்பு கிடையாது. நீங்கள் எளிமையாக சமாளிக்கக்கூடிய வகையில் பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதனால் வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்திலையும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கும் விவாதங்கள் வாக்குவாதங்கள் எழுவதற்கும் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். விவாதமோ கருத்து வேறுபாடுகளோ இல்லை சண்டை சச்சரவுகளோ வரும்போது கொஞ்சம் வந்து நீங்கள் அனுசரித்து செல்லணும். அது குடும்பத்தை குடும்பமாகட்டும் அல்லது உத்தியோகமாகட்டும், பணியிடத்துலையும் உங்களுக்கு மேலதிகாரிகளால் தொந்தரவுகள் இருக்கலாம், சக பணியாளர்களால் பிரச்சனைகள் எழலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உடனே எழுந்து அது உடனே சரியாகிடும், உடனே விலகிடும். ஆனாலும் வந்து எழக்கூடிய பிரச்சனைகளை வந்து சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தன்னம்பிக்கை தைரியம் அதிகரித்து போலியான நபர்களை எளிதாக இனம் கண்டு அவர்களிடமிருந்து விலகி இருப்பீங்க. கணவன் மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்குங்க. அதே போல தடைபட்ட காரியங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். திடீர் பணவரவும் அதிர்ஷ்டமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் பெரிய அளவில் சேமிக்க முடியாது அப்படின்னாலும் கூட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, நகைகள் வாங்குறது, பயணங்கள் செல்றது அப்படின்னு பணவரவு அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தடைப்பட்ட சுபகாரியங்களை எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. குறிப்பாக கடன் தொல்லை உங்களுக்கு தீருங்க. படாத பாடுபட்டிருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனையில இருந்து முழுமையாக வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி திடீர் பணவரவு ஏற்படும் அப்படிங்கிறதுனால பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து பணப்பற்றாக்குறையால் ஏற்பட்ட வேலைகள் வேகமாக நிறைவடையும். சரியாக திட்டமிட்டீங்க அப்படின்னா திடீர் பணவரவு மூலமாக கடன்களை உங்களால் முழுவதுமாக அடைக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. திடீர் பணவரவு மூலமாக நீங்கள் கடன்களை அடைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் சரியான திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ராசியிலேயே இருந்த கேதுவால குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில சின்ன சின்னதாக மனக்கசப்புக்கள் ஏற்பட்டிருக்கலாம். குறிப்பாக திருமண உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறுவீங்க. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடும்ப சூழல் உங்களுக்கு நிம்மதியாக மாறவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மகன் மகள் கல்வி அப்படி இல்லைன்னா திருமணம் அப்படின்னு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வீங்க. பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உங்கள் தரப்புல இருந்த நியாயம் வெளிப்பட்டு தங்களுக்கு சாதகமாகவே முடியும். நீண்ட காலமாக திருமணம் தடைபட்டு இருந்த தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வேலையில ஏதேனும் மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதை விட்டுருங்க. அடுத்த மாதம் நீங்கள் அதை முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நெருக்கடிகள் ஏற்படலாம். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அடுத்த ஓராண்டுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மேலதிகாரிகள் சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது மிக மிக கவனமாக இருக்கணுங்க. வியாபாரம் செய்தவர்களுக்கு ஒரு நல்ல காலமாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கூட்டு தொழில் செய்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வேற்று மொழி பேசுபவர்களால் வெளிநாட்டு நபர்களால் ஆதாயங்கள் உண்டாக பெறலாம். அதே சமயம் பல விதங்களில் சாதகமாக இந்த காலம் இருந்தாலும் கூட உப உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன நெருக்கடியான சூழலை உண்டாக்க செய்யும். அதே நேரம் மனக்குழப்பம், தேவையற்ற சிந்தனை உள்ளிட்டவை விலகி நிம்மதியும் தெளிவும் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றொரு புறம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி குடும்பத்துடன் இணக்கம் அதிகரிக்கலாம். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். காதல் திருமணம் கைகூட ஆரம்பிக்கும். குடும்ப விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதி தரக்கூடியதாகவும் இருக்க பெறலாம். சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகி க கணவன் மனைவிக்குள்ளே இருந்த உறவு மேம்படும். அதே சமயம் இந்த காலகட்டம் முழுவதுமே நிதி நிலைமை நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையால அதிர்ஷ்டமும் ஆதாயமும் கிடைக்கப்பெறுவீங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்க இந்த காலம் மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய பல மாதங்களுக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகவே இருக்குங்க. அதே போல் திடீர் வருமானமும் கூடுதலாக வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அதிகப்படியான பணவரவை பாதுகாப்பான வழிகளில் சேமிப்பது அவசியமாகிறது. கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுக்கிறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் மற்றும் வியாபார ரீதியாக தங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது அப்படின்னாலும் கூட கூட்டு தொ கூட்டு தொழில் செய்கிறவங்க மற்றும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இடமாற்றம், வேலை மாற்றம் செய்ய விரும்புகிறவங்க சில மாதங்களுக்கு அதை தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அடுத்த சில வாரங்கள் நெருக்கடிகளை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வேலையில மட்டும் கவனத்தை செலுத்தி வருவதும் நல்லது. வெளிநாட்டு வேலை, சொந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் வேலை செய்யறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமான காலமாக இந்த காலம் இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு முயற்சிகளும் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று மொழி மற்றும் வேற்று இனத்தவரால் உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஆதாயம் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இருந்து தற்போது வரைக்கும் ஒப்பிடும்போது சுமாராக தாங்க இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் பண வரவுலையும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அதிகப்படியான விரயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சரி, வியாபாரம் செய்கிறவங்க சரி, அவசரமாக எந்த மாற்றத்தையும் செய்யறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் ஒரு சில நேரங்களில் வந்து பணவரவு திருப்திகரமாக இருக்க பெற்றாலும் அதற்கு நிர நிகரான செலவினங்களும் மற்றொரு புறம் இருக்கும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்வது அவசியமான ஒன்று.